புரட்சி பாரதம் கட்சியின் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக செங்காடு எஸ். ராமுவை அக்கட்சியின் தலைவர் எம். ஜெகன் மூர்த்தியார் நியமனம் செய்து வாழ்த்தினார். புரட்சி பாரதம் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் நிர்வாக வசதிக்காகவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளடக்கிய காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இரண்டு தொகுதியை மாவட்டமாக பிரித்தும் ஸ்ரீபெரும்பகுதி தொகுதியை மத்திய மாவட்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கிழக்கு மேற்கு என இரண்டாக இருந்ததை தற்போது அதை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என நான்காக பிரித்து ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் 15 ஊராட்சிகள் என ஒதுக்கீடு செய்து அக்கட்சியின் பொறுப்பாளர்களை அக்கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தியார் நியமித்துள்ளார். அந்த வகையில் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றியத்தில் உள்ளடக்கிய செங்காடு கிளப், வடமங்கலம், மாம்பாக்கம், போந்தூர் வல்லம், தத்தனூர், பாய்நல்லூர், மேட்டுப்பாளையம், மாத்தூர், பண்ருட்டி, எறையூர், வல்லக்கோட்டை, பேரிச்சம்பாக்கம், நெமிலி ஆகிய 15 ஊராட்சிகள் ஒதுக்கீடு செய்து செங்காடு எஸ். ராமுவை மேற்கு ஒன்றிய செயலாளராக அக்கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தியார் நியமனம் செய்ததற்கான பொறுப்புக்கான ஆணையை கொடுத்து வாழ்த்தினார். இதில் தன்னை ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக நியமனம் செய்த கட்சியின் தலைவர் எம். ஜெகன் மூர்த்தியாருக்கு செங்காடு ராமு மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் அவரிடம் வாழ்த்து பெற்றார்.
ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றியம் செயலாளராக அருமை தம்பி எஸ். ராம் அவர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஒதுக்கப்பட்ட ஊராட்சிகள் செங்காடு, கிளார், வடமங்கலம்.
ராமன் எப்படி பண்ண? ஓகே.